வினைமுற்று என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு பெயர் சொல்லுக்கு துணையாக நின்று வாக்கியத்தினுடைய பொருளை முடித்து காட்டு வருவதுக்கு தான் வினைமுற்றுன்னு பேர். இப்போ உதாரணமாக மழைன்னு இருக்குது, அவன் இருக்குது, மரம் இருக்குது, இதெல்லாம் பெயர் சொல். இப்போ வெறும் மழை அப்படின்னு சொன்னால் வாக்கியம் முற்று பெறலை. அவன் அப்படின்னு சொன்னால் வாக்கியம் முற்று பெறலை. மரம் அப்படின்னு சொன்னால் வாக்கியம் முற்று பெறலை. ஆனால் மழைன்னு சொல்லி பெய்ததுன்னு சொன்னால் தான் வாக்கியம் முற்று பெறுது. அவன்னு சொல்லி ஓடினான்னு சொன்னால் தான் வாக்கியம் முற்று பெறுது. மரம்னு சொல்லி முறிந்ததுன்னு சொன்னால் தான் வாக்கியம் முற்று பெறுது. எனவே ஒரு வாக்கியத்துடைய பொருளை முடித்து காட்டு வருவதுதான் வினைமுற்று பேர். அப்போ பெய்தது, ஓடினான், முறிந்தது இவையெல்லாம் வினைமுற்றுன்னு பேர். இந்த வினைமுற்று எந்த வேற்றுமை உருபையும் ஏற்காது. ஐயாள்கு என்னது கண்ண ஏற்காதுங்கிறது தெரியணும். ஏன்னா பெய்ததை அப்படின்னு சொல்ல முடியாது, ஓடினானை அப்படின்னு சொல்ல முடியாது, உரிந்ததை அப்படின்னு இறுதியில் சொல்ல முடியாது. எனவே வினைமுற்று வேற்றுமை உருபை இறுதியில் ஏற்காது. இந்த வினைமுற்று இரண்டு வகைப்படும். திரைநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு ரெண்டு வகைப்படும். இதில் திரைநிலை வினைமுற்றுனா திணை, பால், காலம் வெளிப்படையாக காட்டுவது. இப்போ உதாரணமாக மாலுமி கப்பலை செலுத்தினார் அப்படின்னு வச்சுங்களேன். இந்த செலுத்தினார் அப்படிங்கிறது வினைமுற்று, அதாவது திரைநிலை வினைமுற்று. எப்படி? திணை என்ன? உயர்திணை. பால் என்ன? ஆண்பால். செலுத்தினார் என்னது? என்ன காலம்? இறந்த காலம். எனவே திணை, பால், காலம் ஆகியவை வெளிப்படையாக காட்டி ஒரு வாக்கியத்தை முற்று பெற செய்தால் அது திரைநிலை வினைமுற்றுன்னு பேர். குறிப்பு வினைமுற்றுனா திணை, பால் இரண்டையும் வெளிப்படையாக காட்டும், ஆனால் காலத்தை மட்டும் வெளிப்படையாக காட்டாமல் குறிப்பாக காட்டும். உதாரணமாக இப்போ நல்லாள் அப்படின்னு ஒரு பெயர், கரியனுங்கிற பேர் இருக்குது. இப்போ நல்லாளுங்கிறது என்ன திணை? உயர்திணை. கரியன் என்பது என்ன திணை? உயர்திணை இல்லைங்களா? பால் என்ன? நல்லாள் அப்படிங்கிறது பெண்பால், கரியன் என்பது ஆண்பால். இப்போ இரண்டையும் வெளிப்படையாக காட்டுது, ஆனால் காலம் காட்டுதா? காலம் காட்டலை. எனவே தான் திணைப்பால் இரண்டையும் வெளிப்படையாக காட்டி காலத்தை குறிப்பாக மட்டும் காட்டினா அது குறிப்பு வினைமுற்றுன்னு பேர். திணைப்பால் காலம் ஆகிய வெளிப்படையாக காட்டி ஒரு வாக்கியத்தை முற்று பெற செய்தால் திரைநிலை வினைமுற்றுன்னு பேர். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.